வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் இந்த கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு சிக்கன் சால்னா தான். சால்னா-ல பல விதம் இருக்குது. சால்னா பிடிக்காத ஆட்களே கிடையாதுன்னு சொல்லலாம். அது வந்து எம்டி சால்னாலேருந்து சிக்கன் என்ன நீங்கள் போட்டு செஞ்சாலுமே வந்து அது டேஸ்ட் தனியாக இருக்கும். ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு ஸ்பெஷல் சால்னா இருக்குது. மதுரையில் ஒரு ஸ்பெஷல் இருக்கும். நம்ம ஊரில் சென்னையில் பார்த்தீங்கன்னா தெருக்கு தெரு ஒரு ஸ்பெஷலான சால்னா இருக்குது. இது வந்து ஏன் ஸ்டைல் சால்னா, இது எப்படி பண்ணுறது அப்படின்னு நான் உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். பார்க்கலாமா?
முதல்ல நமக்கு தாளிக்கிறதுக்கு சின்னதாக ஒரு 4 துண்டு பட்டை, ஒரு 4 ஏலக்காய், அப்புறம் ஒரு 4 கிராம்பு, கொஞ்சம் கல்பாசி எடுத்துக்கலாம். கொஞ்சம் சோம்பும் தேவைப்படும். 1.5 ஸ்பூன் இஞ்சி தேவைப்படும். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா, அப்புறம் ஒரு 3 பச்சை மிளகா, சின்ன சைஸ் தக்காளி ஒரு 2 நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். அதே மாதிரி மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஒரு 2 அதை வந்து அதையும் நீல வாக்கிலேயே வெட்டி ரெடியாக வச்சுருக்கேன். அப்புறம் சிக்கன் ஒரு சின்ன கப்பில் எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டுக்கு பண்ணுறோன்னா ஒரு 6-7 பீஸ் போதும். சோம்பு ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன் தாளிக்கிறதுக்கும் அரைக்கிறதுக்கும். அப்புறம் சிக்கன் மசாலா ஒரு 1/2 ஸ்பூனு, வெறும் மிளகாத்தூள் பியூர் மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, மஞ்சத்தூள் தேவையான அளவு, தனியாத்தூள் 1 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. இப்போ நமக்கு அரைக்கிறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 1 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, ஒரு 5-6 முந்திரி பருப்பு வேணும். அப்புறம் தேங்காய் ஒரு 2 சில்லு தேங்காவை வந்து பொடியாக நறுக்கி எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் கசகசா 1 ஸ்பூன் கசகசாவை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நான் சொன்னேன் இல்லையா 1.5 ஸ்பூன் சோம்பு, அதில் 1 ஸ்பூனு வந்து நம்ம வந்து அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிப்போம். அப்புறம் எண்ணெய்.
ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இப்போ சால்னான்றதுனால இதில் ஒரு 2லேருந்து 2.5 தேக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சோடனே அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த 4 துண்டு பட்டை, 4 ஏலக்காய், 4 கிராம்பு, அப்புறம் கல்பாசி. தயவுசெய்து கல்பாசியை மறந்து விடாதீர்கள். குருமா, சால்னா இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து கல்பாசி ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும். அதனால அது கண்டிப்பாக போடுங்க, ஓகேவா? கொஞ்சமாக சோம்பு. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். வெங்காயம் போட்டு அது வதங்க தொடங்கினோடனே நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த பச்சை மிளகாயை போட்டுடலாம். அதுக்கப்புறம் இந்த ஒரு கைப்பிடி புதினா இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லியை சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு வதக்கு வதக்கி விடுங்க. கொஞ்சம் அது குக் ஆனோடனே ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கின உடனே அதாவது அந்த பச்சையாக இருக்கிற வாசம் போயிட்டதுக்கு அப்புறம் நமக்கே தெரியும், அந்த வாசம் போயிடுச்சுன்னு விடுமோ வந்து பாருங்க தெரியும். ஓ போன உடனே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளியை சேர்த்துக்குவோம். இப்போ தக்காளி ஓரளவுக்கு வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலாலாம் சேர்த்துடலாம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க 1 ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், அப்புறம் 1/2 ஸ்பூன் சிக்கன் மசாலா. இது நம்ம வீட்டில் ரெடி பண்ணுறதா இருக்கலாம், இல்லை நீங்கள் கடையில் வாங்கிக்கிறதா இருக்கலாம். இதையும் சேர்த்து வதக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பும் சேர்த்துக்குவோம். ஃபஸ்ட்டு சும்மா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, அப்புறம் தேவைன்னா போட்டுக்கலாம்.
நம்ம அடுத்து என்ன பண்ணுவோம்னா, இதில் இப்போது சில அரைக்கிறதுக்குன்னு பொருட்கள் கொடுத்துருக்கேன்ல, அதை நல்லா பேஸ்ட்டாக, நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி இதில் சேர்த்து வதக்கிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி கொதிக்க விடணும். இதுதான் வந்து எம்டி சால்னான்னு சொல்லுவாங்கல்ல, எதுவுமே போடாமல் வெறும் சால்னா. இப்போ நீங்கள் கடைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்கன் சால்னா எப்படி பண்ணுவாங்கன்னா, இந்த தோல், அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் எலும்பு பீஸ் அதெல்லாம் இருக்குல்ல சிக்கன் கட் பண்ணி வாங்கும்போது, அந்த மாதிரி பீஸ் போட்டு சும்மா வாசனைக்கு ஒரு 5-6 ஸ்மெல்லுக்கு தான் போடுவாங்க, நிறைய போட மாட்டாங்க. நீங்கள் கடையில் வாங்குற சால்னால பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்கன் பீஸ் கிடைச்சிச்சுன்னா அதிசயன்ற மாதிரி ஏதாவது ஒரு குட்டி பீஸ் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு 5-6 பீஸ் நல்லா எடுத்து நல்லா கழுவி வச்சிருக்கேன் நான் இப்போது. அது பாருங்க, தோல், இந்த எலும்பு, இந்த மாதிரி விஷயங்களாம் நான் எடுத்து கழுவி வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் தான் இப்போ நம்ம இதில் சேர்க்க போகிறோம். ஸோ இதை இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துக்கலாம். சிக்கன் சால்னாவை பொறுத்த வரைக்கும் சிக்கன் அப்படிங்கிறது சும்மா வந்து வாசனைக்காகவும் ஒரு ஃபீலுக்காகவும் போடுற விஷயம் தான். நிறைய சிக்கன் போட்டோம்னா சிக்கன் குருமா மாதிரி ஆகிடும், அது வேற மாதிரி பண்ணலாம். இப்போ இந்த சிக்கன் போட்டு ஒரு பொட்டு பொட்டு விட்டாச்சு. இந்த சிக்கன் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ நம்ம அரைக்க வேண்டிய பொருட்களை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் நான் சொன்ன அந்த 2 பத்து தேங்காய், ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை, ஒரு 5-6 முந்திரி பருப்பு அதெல்லாம் சொன்னேன்ல, அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கசகசாவை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போதும், அவ்வளோதான். இதை இப்போ நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம போட்ட மசாலா, தக்காளி எல்லாமே கூட நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி இந்த விழுதை இதில் சேர்க்க போகிறோம். இருக்கட்டும், நல்லா வதக்கிட்டு கடைசியில் நம்ம அலசி ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சுருள சுருள வரணும்னு சொல்லுவாங்களே, அது இதுதான். எப்படி பாருங்க, நம்ம போட்ட பேஸ்ட்டு நல்லா வதங்கி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வருது பாருங்க. இந்த ஸ்டேஜ் அளவுக்கு அது வதங்கிடணும். நல்லா வதக்குங்க, ஒரு 5 நிமிஷம் கைவிடாமல் வதக்குங்க. வதக்கிட்டு இப்போ என்ன பண்ண போறோம்னா தண்ணி சேர்க்க போகிறோம். சால்னா வந்து தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுலேயும் நம்ம தேங்காய், பொட்டுக்கடலை எல்லாம் சேர்த்துருக்கோம். அதெல்லாமே ஒரு நல்ல திக்னஸ் கொடுக்குற ஏஜென்ட்ஸ், அதனால நல்லாவே நம்ம தண்ணி சேர்க்கலாம். இப்போ நம்ம போட்டு அரைச்சி போட்டு அந்த மசாலா போட்டோம் இல்லையா, தேங்காய் அதெல்லாம், அதுவும் இந்த எண்ணெயும் நல்லா இந்த பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும்.
நல்லா தண்ணியாகவே வைங்க, அது கொஞ்சம் திக்காக தான் ஆகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு உப்பு எல்லாம் டேஸ்ட்டு பார்த்துட்டு இப்போ இதை நம்ம மூடி நம்ம 3லேருந்து ஒரு 5 விசில் விட்டுடலாம். ஏன் நான் அதை சொல்கிறேன்னா, இப்போ இதில் இருக்கிற சிக்கன் வந்து பீஸ் பீஸாக போனாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது. சால்னால சின்ன சின்ன பீஸாக கிடைக்கும். அது நம்ம சிக்கன் குழம்பு வச்சோன்னா தான் சிக்கன் பீஸ்லாம் நமக்கு தேவை. இதில் வந்து சிக்கன் நம்ம சேர்க்கறது ஸ்மெல்லுக்காக தான். ஸோ அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஒரு 5 விசில் கூட விட்டு எடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் குழம்பு. ஓகேவா? இது நீங்கள் எம்டி சால்னா பண்ணாலுமே சரி, நீங்கள் அதாவது இந்த சிக்கன் சேர்க்காம நீங்கள் பண்ணாலுமே ஒரு 5 விசில் விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 5 விசில் வந்துருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை திறந்து பார்க்க வேண்டியதுதான். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது கொத்தமல்லி தூவிட வேண்டியதுதான், வேறு ஒன்றுமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு கலர் இருக்கு இல்லையா, இந்த கலர் சூப்பராக தான் இருக்குது. இதுவே போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் போதும். சூப்பராக செம கன்சிஸ்டன்சியில் பர்ஃபெக்டாக சால்னா ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இந்த குழம்பு இன்னும் சூப்பராக ஆக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, பார்க்கவே ரொம்ப அப்படி பார்த்தோன்னே சாப்பிடணும் அப்படின்னு தோண வைக்கணும்னு நினச்சிங்கன்னா, ஒரு சின்ன பாத்திரம் வச்சு அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அந்த எண்ணெய் காஞ்ச உடனே அதில் ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் போடுங்க. அந்த மிளகாத்தூள் எண்ணெயில் அப்படி கலர் மாறணும்னு ஒரு 2 செகண்ட் விடுங்க, உங்களுக்கே தெரியும் பார்த்தா. பார்த்தீங்கன்னா இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த எண்ணெயை எடுத்து நம்ம குழம்பு தலையில் இப்படி ஊற்றுனீங்கன்னு வைங்க, அது ஒரு கலர் கொடுக்கும் பாருங்க. அப்படியே அவ்வளோதான். இப்போ பாருங்க நம்ம குழம்பு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. அவ்வளோதான் சமையல். இதுதான் சால்னா. இது வந்து சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும், பார்க்கறதுக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட பரோட்டாவோ இல்லைன்னா வந்து தோசையோ இட்லியோ இடியாப்பமோ ஆப்பமோ வச்சு சாப்பிட்டீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். பரோட்டாக்கு சால்னா சூப்பரான மேட்ரு தாங்க. ஆனால் தோசை இட்லிக்கு சால்னா வேற லெவல். நான் வந்து மொதல் நாள் நைட்டு பரோட்டா வெளியில் வாங்குகிறோம் அப்படின்னாலோ இல்லை வீட்லேயே பண்ணுறோம் அப்படின்னாலோ கண்டிப்பாக அதில் கொஞ்சத்தை மிச்சம் எடுத்து, அதாவது இந்த சால்னாவை கொஞ்சம் மிச்சம் எடுத்து வச்சு மறுநாள் இட்லி தோசைக்கு சாப்பிட்டாதான் வந்து எனக்கு வந்து நிம்மதியாக இருக்கும். அப்போ தான் வந்து என் வாழ்க்கை முழுமை அடையும் அப்படின்ற மாதிரி. ஸோ இன்னைக்கு நான் இதை எனக்கு ரொம்ப பிடிச்ச கல் தோசையோடு சாப்பிட போகிறேன். நீங்களும் அப்படியே சாப்பிடுங்க.
பா, சத்தியமாங்க உண்மையாக சொல்கிறேன், ரொம்ப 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 நல்லா இருக்கு. அப்படியே வாயில் வச்ச உடனே அப்படியே அந்த தோசையும் சாஃப்டாக இருக்கா, அந்த குழம்பும் சேர்ந்து கரையுது அப்படியே. எனக்கு உண்மையிலேயே ஒரு பர்டிகுலர் இடத்துல இருந்து, அந்த பேர் சொல்லாமான்னு தெரியல, பர்டிகுலர் இடத்துல இருந்து சால்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே டேஸ்ட்ல இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ நீங்களும் இதை பண்ணி பாருங்கள். 100% உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு என்ன ஏதுன்னு என்கிட்ட சொல்லுங்கள். இணைந்திருங்கள் நண்பர்களே, தொடர்ந்து பயணிப்போம்.